Welcome to Solai Rajendran channel.
நேயர்களுக்கு வணக்கம். Solai Rajendran பேசுகிறேன். போன தடவை நம்ம பலசரக்கில் நாளை என்பது பற்றி ஒரு ஜென் கதை கேட்டிருந்தீங்க. என்னை ரொம்ப உற்சாகப்படுத்தினீங்க. முதற்க நன்றி. இன்னைக்கு நம்ம கேட்க போகிறது உண்மை சம்பவம். அதை தழுவி தான் நான் சொல்கிறேன். பல பல வருடங்களுக்கு முன்னாடி இது நடந்துச்சு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேலே உள்ள கோர்ட்டுக்கு இந்த கேஸ் போச்சு. நிச்சயமா அது ஐநா சபை இல்லை. பொதுவாக வழக்கினுடைய தீர்ப்பு சாட்சி, ஆவணங்கள், வழக்கறிஞர்கள் வாதாடும் திறமையை பொறுத்து தான் இருக்கும். ஆனால் அந்த நீதிமன்றத்தில் தீர்ப்பு நமக்கும் நம்முடைய மனசாட்சிக்கும் ஏற்றதா கொடுத்ததா இருக்கும். மொத்தத்தில் தலைப்பு வேணாங்க, கடைசியில் நீங்களே சொல்வீங்க, நானும் சொல்றேன். வாங்க கதை என்னன்னு பார்ப்போம். புகழ்மிக்க கோயில் அது. பெரியவர்கள், அரசியல்வாதிகள், மக்கள் யாவரும் வரக்கூடிய கோயில். தள்ளிப்போ தள்ளிப்போ என சப்தத்துடன் போலீஸும் டாவாலியும் வருகிறார்கள். ஆமா, யாரா? இல்ல, ஏதோ ஒரு நீதிபதியாம் கோயில்ல தரிசனம் பண்ணிட்டு திரும்பி போறாரு, அதான் இந்த கடுபடி. ஆமா, அவர் நீதிபதி தான். அதுவும் உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி திரு சீனிவாசன். தரிசனம் செஞ்சுட்டு கோபுர வாசலுக்கு திரும்பி போறார். வாயிலுக்கு முன்பு ஆழ்வதற்கு எதுவும் இல்லை, நீயே கதி என கோயில் கோபுர வாசலில் நிறைய பேர் உட்கார்ந்துருக்காங்க. பிச்சை எடுக்கிறாங்கன்னு வைங்களேன். ஐயா சீனிவாச ஐயா அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. தலைமை நீதிபதி ஒன்றும் புரியாமல் தன் பெயரை சொல்லி யார் கூப்பிடுகிறார்கள் என திரும்பி பார்த்து ஒரு கணம் நின்றுவிட்டு புரியாமல் அங்குமிங்கும் பார்த்துவிட்டு பின் நடக்கிறார். கூட வந்தவர்களுக்கும் புரியாமல் கூடவே போகின்றனர். மீண்டும் ஐயா சீனிவாச ஐயா, ஜட்ஜையா என குரல் கேட்க இங்கும் அங்கும் நீதியரசர் பார்க்க அந்த குரல் ஒரு பிச்சைக்காரன் எடுப்பவனிடமிருந்து வருகிறது என தெரிந்து கொண்டார். அந்த ஒரு நிமிடம் அவர் ஆடிப்போய் விட்டார். கூப்பிடும் பிச்சைக்காரனுக்கு முகத்திலோ தழும்புகளும் கட்டிகளும் இருக்கின்றன. அதுபோக கைகளும் கால்களும் குறைந்து அழுகி துணியால் மறைக்கப்பட்டும் இருந்தது. ஆம், அவன் ஒரு குஷ்டரோகி. ஆமா, இவன் எதற்கு நம்மை கூப்பிடுகிறான்? நம் பெயர் இவனுக்கு எப்படி தெரியும்? இப்படி பல எண்ணங்களில் அவன் அருகே சென்றார். குஷ்டரோகி மேலும் தொடர்ந்தான். ஐயா ஜட்ஜ் ஐயா, என்ன தெரியலையா? நீ யாருப்பா? ஏன் என்ன கூப்பிட்ட என கேட்க, குஷ்டரோகி, ஐயா என்ன தெரியலையா? நான் ஒரு சாராய வியாபாரி, மாசானம்னு பேரு. என் பேரை சொன்னாலே அழுத குழந்தை கூட வாய முடிக்கணும். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நீங்க வக்கீலா தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கல்ல, நான் உங்க கட்சிக்காரன். எனக்காக நீங்க தான் வாதாடினீங்க. ஆமையா, அது ஒரு திருட்டு கேஸு. அது மட்டும் இல்ல, கொலை கேஸும் கூட. கீழ்கோர்ட்ல வாழ்நாள் முழுவதும் கைதியா இருக்கணும்னு என்னை தண்டிச்சுட்டாங்க. இந்த கேஸு ஹைகோர்ட்டுக்கு போச்சு. மீண்டும் வாதாடி என்ன காப்பாத்திட்டீங்க, முழுசா காப்பாத்திட்டீங்க. இப்ப நினைச்சா கூட நீங்க வாதாடினது என் மனசுல நிழலாடுதியா. விடுதலை கிடைச்சு வெளியே வந்துட்டேன். ஆனா ஆனா ஐயா, கோயில் வாசல்ல இருந்து சொல்றேன், அந்த கேஸ்ல என் எதிராளிய நான் தான் கொலை பண்ணேன், நான் தான் கொலை பண்ணேன். அவன்கிட்ட இருந்த பணத்தையும் நகையும் நான் தான் ஏன் கொள்ளையடிச்சேன். இதை கேட்ட தலைமை நீதிபதி அசையாமல் அந்த கோயிலில் நின்ற சிலைகளில் ஒன்றாக நின்றார். இதே மாதிரி இன்னும் ஒரு கொலை கேஸ், பணம் கொள்ள கொள்ளையா புரண்ட நேரம் உச்சித்தந்தான். ஆனா பொண்டாட்டி, என் கை குழந்தை, எங்க அம்மா, எங்க அப்பா எல்லாரும் கார் விபத்துல ஸ்பாட்ல இறந்துட்டாங்க ஐயா. அந்த தண்டனையை நான் இன்னைக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆண்டவன் அன்னைக்கு அந்த கார்ல போகக்கூடாதுன்னு என்னை தடுத்துட்டான். ஏன்னா நீ இன்னும் தண்டனை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டான், தடுத்தான் போல இருக்கு. பணம் போச்சு, எப்படி வந்ததோ அப்படியே போச்சு, திருடிட்டானுங்க. நான் பண்ண தப்பு இன்னைக்கு கையில கால்ல முகத்துல குஷ்டம் வந்து குஷ்டரோகி ஆயிட்டேன். என் கிராமத்துக்கு போனேன், என்னை சேர்த்துக்கல. சொந்தக்காரனுங்க, என்கிட்ட வாங்கி தின்னவங்க எல்லாரும் துரத்தி அடிச்சானுங்க.
வீதிக்கு வந்துட்டேன். உயிர் இருக்கிறதுக்கு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆண்டவங்கிட்ட உண்மையை எத்தனையோ தடவை சொல்லிக்கிட்டு இருக்கேன், அழுதுட்டேன், அழுதுகிட்டே இருக்கேன். ஆனா அன்னைக்கு உண்மையை மறைச்சு நான் கொலை பண்ணலேன்னு உங்களை நம்ப வச்சனே, ஏமாத்தினே, நீங்களும் என் பேச்சை நம்பி எனக்கு விடுதலை வாங்கி கொடுத்தீங்களே ஐயா, அதுதான் என் மனசை போட்டு ரொம்ப நாளா அறுத்துக்கிட்டு இருந்துச்சு, என்னை மன்னிச்சிருங்க ஐயா என்று கூற அருகில் நின்று கேட்டவர்களும் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி சீனிவாசன் உறைந்து போனார். நீதிபதி குஷ்ரோகியிடம் ஒரு 100 ரூபாயை கொடுத்துவிட்டு மனம் கனத்துடன் செல்ல முடியாமலும் வேறு வழி இல்லாமலும் காரில் ஏறிச் சென்றார். விழாவிற்கு சென்றார். என்ன விழா? வருங்கால வழக்கறிஞர்கள் முன்பு நீதியை பற்றி பேசுவதற்காக சென்றார். காரில் செல்லும் போது நீதிபதி மனம் ஓசையில்லாமல் உணர்வாக ஊடுருவியது. அவர்கள் முன்பு பேசுவதை அவரே தானாக சொல்லிக் கொண்டார். நீங்களெல்லாம் நீதியை நிலைநாட்டப் போகின்ற வழக்கறிஞர்கள், பின் நீதிபதிகள் என்று உண்மை சம்பவத்தை அவர் அறியாமலே மனம் தொடுத்தது. தவறு பண்ணின ஆயுள் கைதியை நான் வக்கீலாக வாதத்திறமையால் குற்றவாளியை நிரபராதி என கேஸில் வெற்றியடைந்தேன். குற்றவாளி என்கிட்டே உண்மையை சொல்லவில்லை. குற்றவாளி தப்பித்தாலும் அவன் மனசாட்சியிலிருந்து, அதாவது ஆண்டவன் கோர்ட்டிலிருந்து யாராலும் தப்பிக்க முடியாதுன்றது அவன் வாழ்க்கையே ஒரு உதாரணம். கொலை செய்து வழக்கறிஞரிடம் பொய்யை சொல்லி தப்பித்தவன் இங்கு குற்றவாளியா? இல்லை, கொலை செய்ததை மறைத்து பொய் சொன்ன கட்சிக்காரனை நிரபராதியாக்கி தப்பிக்க வைத்த வழக்கறிஞர் இங்கு குற்றவாளியா? யார் குற்றவாளி? யாராக இருந்தாலும் கார் சென்று கொண்டே இருந்தது.
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது? குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது?
Like, share, and subscribe for more videos.